ஐந்தாவது செய்தியாக சமாஜ்வாடி மற்றும் திரினாமுல் காங்கிரஸ் கட்சியின் வெற்றி, அதனுடைய எதிரொலியாக இப்போது வெஸ்ட் பெங்காலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள், அப்பாவி மக்களின் மீது இப்போது அங்கே அவரோட வீடுகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கு, அவர்கள் மீது வன்முறை தாக்குதல்கள் ஏவப்பட்டிருக்கு, அவர்கள் மீது குண்டு வீச்சுகள் முதற்கொண்டு அங்கே வந்து நடந்துட்டுருக்கு சார். இப்போ இதை வந்து இதற்கு யார் வந்து பதில் சொல்லுவா, எதனால் இப்படிலாம் ஆகுது?
சார், சில கேள்விகளுக்கு வந்து நாம் பதிலளிக்கும் போது யார் மீது கோபப்படுவது என்று தெரியாமல் நாம் பதிலளிக்க வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு இடங்கள் வாங்கி டிஎம்சி கொஞ்சம் நெருக்கு வட்டத்தில் சண்டையை போட்டு வெற்றி பெற்ற போது, அப்போது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி மீது டிஎம்சி ஊழியர்கள் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அதுக்கு அப்புறம் நடந்த அசம்பிளி எலெக்ஷனில் எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சதோ அங்கெல்லாம் டிஎம்சிக்காரர்கள் கட்டவிழ்த்து விட்டார்கள். இப்போ எங்கெங்கெல்லாம் டிஎம்சி ஜெயிச்சிருக்கிறதோ அங்கங்கெல்லாம் இந்துக்களை எவிக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே வேலையை பண்ணாங்க. டிஎம்சி ஜெயிக்கிற இடத்தெல்லாம் இந்துக்களை அவர்கள் அடித்து விரட்டினார்கள். ரெண்டாயிரத்து பதினெட்டுலேயும் விரட்டினாங்க, ரெண்டாயிரத்தி இந்த இந்த அசம்பிளிலையும் விரட்டினாங்க, இப்போ விரட்டுறாங்க. அப்போ அங்கே உள்ள இந்துக்களுக்கு இந்த மம்தா கட்சி பாதுகாப்பு இல்லை என்று தெரிந்தும் போன தடவை பதினெட்டு எம்பி கொடுத்தாங்க. பதினெட்டு எம்பி கொடுத்தவங்க அசம்பிளியில் வரும்போது எவ்வளோ கொடுத்துருக்கணும், ஒரு நூற்றுக்கு மேலே கொடுத்துருக்கணும், எழுபத்தி ரெண்டு தான் கொடுத்தாங்க. இந்த தடவை வாய்ப்பு இருக்குது, மோடி அரசாங்கம் தான் வரப்போகுது என்று தெரிகிறது, பத்து சீட்டு கொடுக்குறீங்க, என்ன பிரச்சனை? அப்போ மமதா ஆட்சி டெரர், ஸ்டேட் டெரரிசம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கமே மக்கள் மீது வன்முறையை ஏவி விட்டு கொண்டிருக்கிறது. மூணு மாவட்டத்திலங்க டுவெண்ட்டி ஃபோர் பர்கானால நடந்திருக்கிறது, பாக்கி பக்கத்தில் பக்கத்தில் உள்ள மாவட்டங்களில் நடந்துட்டுருக்கு. அங்கே உள்ள டெமோகிராஃபியை நம்மளால் மாற்ற முடியவில்லை. ஒரு தொகுதிக்கு ஒன்னேகால் கோடி வாக்கு இருக்குது ஒரு எம்பி தொகுதிக்கு. ஒரு தொகுதிக்கு வெறும் இருபது லட்சம் வாக்குள்ள எம்பி தொகுதியும் இருக்கிறது. அதை கூட இன்றைக்கி கை வைக்க முடியலை இந்த அரசாங்கத்தால். அந்த அளவுக்கு அப்படி ஒரு இடம் இருக்கிற இடத்துல நீங்கள் இந்துக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? இன்னைக்கு பாருங்கள், ராமர் கோயில் கட்டி ஒரு சாதனை பண்ணியிருக்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் அந்த ராமர் கோயில் கட்டுவதற்காக போன கரசேவர்களை காக்காய மாதிரி துப்பா சுடுற மாதிரி சுட்டு விட்ட முலாயம் சிங்கினுடைய பையன் முலாயம் சிங்கினுடைய பையனுக்கு அகிலேஷ் யாதவுக்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள்.
மக்கள் எங்கே இருக்கிறாங்க? எனக்கு புரியல. அதாவது இந்து சமுதாயம் ஒற்றுமைப்பட்டு விட்டதுங்கிற நம்பிக்கையில் சில விஷயத்தை இந்த அரசாங்கம் தைரியமாக கையில் எடுத்தது. ஆனால் அவங்களால் உங்களை ஜாதிகளால் பிரிக்க முடிந்திருக்கிறது. இது வெட்கப்படக்கூடிய விஷயம் தானே. இந்து சமுதாயம் மமதாவை சரி பண்ண வேண்டும் என்றால் இந்து ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு ஸ்ட்ராங் சென்ட்ரல் இருந்தால் தான் பண்ண முடியும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் சென்ட்ரல் வருவதை கெடுத்தவர்கள் மேற்கு வங்க மாநிலத்தினுடைய ஓட்டர்ஸ், உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய ஓட்டர்ஸ். ரெண்டு பேருக்கும் தெரியும், ரெண்டு இடத்துலையுமே திருப்பி ரீட்டாலியேஷன் எப்படி இருக்கு என்று தெரியும். தெரிந்து ஓட்டு போடுறாங்களே. அப்போ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இப்போ அவன் புத்தியாக காமிச்சிட்டான். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவீங்களா? சார், ஒரு தடவை பட்டால் நமக்கு புரியணும் சார். புரிஞ்சால் தான் நீங்கள் மனுஷங்க. இல்லை புரியவில்லை என்றால் எங்கே போகிறது என்றது எனக்கு தெரியவில்லை. மீண்டும் இந்து சமுதாயத்தை நோக்கி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் ஆண்டாண்டு காலமாக நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதை பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் சொன்னேன், இனிமே தான் மீண்டும் சுயம் சேவர்களுக்கான பொறுப்பு அதிகரிக்கிறது அப்படின்னு நான் ஒரு பொதுவில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்துக்களுக்கான பொறுப்பு அதிகரித்திருக்கிறது, அதுதான் உண்மை. வெஸ்ட் பெங்காலில் இது நடந்து கொண்டே இருக்கும், இனிமேல் யூபியில் நடக்கும். ஹிந்துக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஹிந்துக்களுக்கு இதை ஒற்றுமையாக சமாளிக்கக்கூடிய திறமை வர வேண்டும். அதுக்கு பின்னாலே ஒன்றுபட்ட சக்தி இருக்க வேண்டும். அதுதான் இதுக்கு தீர்வே தவிர, ஐயையோ முலாயம் சிங் அடிக்கிறானே, அகிலேஷ் யாதவ் அடிக்கிறானே, மம்தா பானர்ஜி அடிக்கிறார்களே என்று சொல்லுவது தீர்வாக மாறவே மாறாது. ஹிந்து சமுதாயம் ஒற்றுமைப்படுவது மட்டும்தான் இதற்கான தீர்வு.